அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இன்றைய பதிவில் நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு நண்பர் பதிவிட்ட கேள்விக்கான பதில்களை ஒரு ஜாதக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எளிமையாக நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஒரு நண்பருடைய பதிவு என்ன அப்படின்னா, ஜாதகருக்கு வயது இருபத்தி மூணு வயது தான் நிறைவடைந்திருக்கு. அவருடைய கேள்வி, வாழ்நாள் முழுவதும் துயரத்திலே நான் இருக்கிறேன், இந்த வாழ்க்கையில எப்பமாவது ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா, திருமணம் என்பது உண்டா இல்லையா அப்படிங்கிற குறித்து தான் அவருடைய கேள்வி. மன விரக்தியான கேள்வியாக ஏன் அவருக்குள் இது எழுகிறது, திருமணம் அப்படிங்கிற நிகழ்வு எப்போது அப்படிங்கிற குறித்து தான் நாம இந்த பதிவில் ஜாதக ஆய்வாக நம்ம பார்க்க போறோம். இவருடைய ஜாதகத்தை டிஸ்பிளேல நம்ம பதிவு பண்றோம், அதை பாருங்க. ஜாதகருடைய வயது இருபத்தி மூணு வயது நிறைவடைந்து ஏழு மாதம் இருபத்தி மூணு நாள் ஆகிறது. இவருடைய ஜென்ம லக்னம் சிம்ம லக்னம், ராசி வந்து மீன ராசி, உத்திராட்டத்தி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் ஜாதகர் பிறந்திருக்கிறார். இன்னைக்கு அவருடைய அட்ச லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏஎல்பி லக்னமானது கன்னி லக்னம், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அவருக்கு இயங்கிக்கிட்டு இருக்குது. ஜாதகர் கடந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அவருக்கு கன்னி லக்னம் ஆரம்பமாகுது. அப்போ உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகர் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மூன்று வருட காலங்களாக ஜாதகர் தன்னுடைய மன மகிழ்ச்சிக்காகவே மனோவிரயம் பண்ணிக்கிட்டு விரயங்கள் செய்து கொண்டுதான் இருந்திருப்பார். ஏன்? பனிரெண்டாம் அதிபதியாகி சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்திற்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய பதினோராம் பாவகத்தில் மனமகிழ்ச்சியான ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த ஜாதகர் தன்னுடைய மன மகிழ்ச்சிக்காக விரயங்கள் பண்ணிட்டு கடற்கரை நீர்நிலை சார்ந்த இடங்களுக்கு சுற்றுலாக்கள் சென்று நண்பர்களோடு இணைந்து அவர் மனமகிழ்ச்சியாக தான் இருந்திருப்பார். அதுக்காக தான் விரயம் பண்ணியிருப்பார். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவும் ஜாதகர் விரயம் பண்ணியிருப்பார் அப்படின்னா கண்டிப்பாக மனோவிரயம் பண்ணியிருப்பார். சரி, இன்றைய நட்சத்திர புள்ளியானது அவருக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு அதிபதியான சந்திர பகவான் எங்க இருக்கிறாரு? பதினொன்றாம் அதிபதியாகி அவர் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்படின்னா மனமகிழ்ச்சி யார் மூலம் ஏற்படணும்? ஏழாம் பாவத்தின் மூலமாக. அவருடைய செயல்கள் எல்லாம் யாரை சார்ந்து இருக்கும்? நண்பர்கள் சார்ந்து இருக்கும், சூழ்நிலை சார்ந்து இருக்கும். சூழ்நிலையால் ஒரு மனம் அப்படிங்கிறது சஞ்சலப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஐசோலேஷன் மைண்ட் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். யாரின் மூலமாக? நண்பர்கள் மூலமாகவோ எதிர்பாலினத்தின் மூலமாகவோ சூழ்நிலையின் மூலமாகவோ ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். ஏன்? ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகரை இயக்கக்கூடிய பாவகமாக அமர்ந்திருக்கிறது.
ஸோ ஜாதகருடைய மன மகிழ்ச்சி நண்பர்களோடு இணைந்து செயல்படுவதனால் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இவருக்கு வயது இருபத்தி மூணு வயது நிறைவடைந்து ஏழு மாதம் தான் ஆகிறது. ஸோ இது ஜாதகருடைய நிலையை சுட்டி காட்டுகிறது. ஏன் இவருக்கு மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை, ஏன் மன விரக்தியான கேள்வி அப்படின்னா, கோச்சார ரீதியாக கேது பகவான் லக்னத்தில் அமர்ந்திருப்பதும் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதும் இந்த ஜாதகருக்கு கடந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன விரக்தி, மனம் இறுக்கமான ஒரு நிலையும், தன்னைத்தானே சுருக்கிக் கொள்ளக்கூடிய, தன்னைத்தானே ஒரு விரக்தியான ஒரு மனநிலைக்கு செல்லக்கூடிய ஒரு எண்ணங்களை ஏற்படுத்திருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னிலக்கணம் யாருக்கெல்லாம் போயிருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தன்னை விரக்தியான ஒரு மனநிலைக்கு உட்படுத்திருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக உட்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒன்பதுனா என்ன? ஜாதகருடைய மனம் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருமைக்குரியதாக இருக்கிறது. தன்னுடைய மனம் யாரின் மூலம் செயல்படும்? அந்தஸ்து கௌரவம் தந்தையின் மூலமாக ஜாதகருடைய மனம் செயல்படுகிறதுன்ற அர்த்தம். அப்போ இவருடைய மனம் என்ன பண்ணும்னா அதிகமாக கோவில்களை தேடும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேடும். சில நேரங்கள் என்ன பண்ணும்னா மன நோயினால வேற்று மதத்தை பின்பற்றக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்திவிடும். ஏன்? ஆறாம் அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தந்தையோட கருத்து வேறுபாடு, யார் அட்வைஸ் பண்ணாலும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, முரண்பாடு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய பத்தாம் பார்வையாகவும் ஆறாம் இடத்தை பார்த்துருவார். அப்போ இவருடைய பெரும்பாலான பிரச்சனைக்கு எது காரணமாக இருக்கிறது? ஒண்ணு தந்தையையும், இன்னொன்னு அவருடைய அந்தஸ்து கௌரவம் சொல்லக்கூடிய பாரம்பரியம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதும் இவருடைய திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கும் அதுதான் தடையா இருக்கும். ஒண்ணு மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் வயப்பட்டிருந்தாலும் மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களுடைய பாரம்பரிய கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகளும் தான் தடையாக இருக்கும். டி நைன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த ஜாதகருக்கு யாருக்கெனவே பார்க்கப்பட்ட அல்லது மனம் விரும்பிய எதிர்பாராத திரு திருமணம் நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தான் ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் எங்க இருக்கிறாரு? பத்தாம் இடத்தில். நாலாம் அதிபதியாக குரு பகவான் எங்க இருக்காரு? பத்தாம் இடத்தில். அப்போ இவருக்கு எதனால அழுத்தம் வரும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு மனைவியாலேயோ நண்பர்களாலேயோ இவருடைய சுகத்தாலேயோ தன்னுடைய தாயாராலேயோ ஒரு அழுத்தமான சூழ்நிலையை ஜாதகர் சந்திப்பார் அப்படின்னா கண்டிப்பாக சந்திப்பார். அப்ப இதுவே என்ன பண்ணும்? எதிர்பார்ப்புகள், அம்மாவுடைய எதிர்பார்ப்புகளாலேயும் இந்த திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக உண்டு. அப்ப இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? ஒண்ணு அப்பாவோ அம்மாவோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். அப்போ சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் குரு பகவான் இந்த ஜாதகத்தில் அவர் கரெக்டா வந்து பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் ஒரு இழுபறியான மன அழுத்தத்தோடைய திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகளை இது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் இவருக்கு மன விரக்திங்கிறது ஏற்படுகிறது ஜாதக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த சூரிய பகவான் இவருடைய ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, ஐந்துக்கு அவர் எட்டாம் அதிபதியாகி பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்து ஐந்தாம் வீட்டை பார்வை செய்வது இவருக்கு மனதினுடைய பிரச்சனையுடைய எதிர்பார்ப்புகளால மனமகிழ்ச்சியால தான் இவருக்கு ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படுகிறது. மனம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இந்த நாளில் இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னா சுகத்தை வந்து சுருக்கிடுவாருன்னு அர்த்தம். என்னதான் இவர் வந்து ஒரு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் கூட ஜாதகர் எப்படி இருப்பாரு? ஒரு விரக்தியான ஒரு மனநிலையும் சுகத்திற்காக சுகத்தால் இவர் என்ன பண்ணுவாரு? ஒரு விரக்தியான ஒரு மனநிலையிலையும் சரியான அனுபவித்தல் இருக்காது அப்படிங்கிறது பகவான் அந்த நாலாம் இடத்துல இருந்து நிகழ்வுகளை ஏற்படுத்துவார். இவருக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து கேது தசை ராகு புத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப கேது பகவான் ஏஆர்பிக்கு ஒன்பதாம் இடத்திலையும் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகர் முழுக்க முழுக்க என்னன்னா சுகம் சம்பந்தமான விஷயங்களை தான் அதிக கவனம் செலுத்துகிறார். சுகம் அப்படிங்கிறது இல்லை, நிம்மதி அப்படிங்கிறது சுருக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறத அங்கே காமிக்குது. நாதன் சொல்லக்கூடிய ராகு பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஏஆர்பிக்கு மூன்றாம் இடத்திலையும் லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால ஜாதகருடைய மனசு ஒரு முயற்சி பண்ணுது. ஆனா உடல் என்ன பண்ணுதுன்னா அதனால ஒரு அழுத்தத்துக்கு உட்படுகிறது. பிரம்மாண்டமா எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனாலையும் கோச்சாரத்தில் ஏழாம் இடத்துல அமர்ந்ததுனால இந்த ஜாதகர் முழுக்க முழுக்க திருமணம் சூழ்நிலை சார்ந்த விஷயங்களுக்கு தான் முயற்சி எடுத்துட்டே இருப்பார். அது சார்ந்த விஷயங்கள் தான் ஒரு இறுக்கமான ஒரு விரக்தியான ஒரு மனநிலை இருக்கிறாருங்கிறத ஜாதகத்துல அவருடைய மனநிலையை சுட்டி காட்டுகிறது. ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு? பத்தாம் இடத்தில். அப்போ தந்தையார் அழுத்தம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ஒண்ணுக்கு பத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய புதன் பகவான் எங்க இருக்காரு? பதினொன்றாம் இடத்தில். அப்போ ஜாதகர் என்ன பண்றாருன்னா மனமகிழ்ச்சிக்காகவே ஒரு அழுத்தமான சூழல் இருக்கிறாரு. வருமானம், தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பத்துக்குரிய புதன் பகவான் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஜாதகர் லாபத்தை எதிர்பார்த்து என்ன பண்ண மாட்டார்னா வேலைக்கு போக மாட்டார். வேலை சார்ந்த விஷயங்கள் அழுத்தத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்ல, சூழ்நிலையும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் பத்தாம் இடத்தில், ராகு பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இப்போ ஜாதகர் பல சிந்தனைகள், பல தொழில், பல வேலைக்கு போகணும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்தில் அமர்ந்திருப்பு ஒரு கரடுமுரடான முயற்சிகள் எடுப்பார். ஏன் எட்டாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் இடத்தில். அப்போ இவருக்கு முயற்சி கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்கள்லேயே பிரச்சனை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த செவ்வாய் பகவான் மூணாம் இடத்திலிருந்து சுட்டி காட்டுகிறார். ஜாதகருக்கு திருமணத்திற்கான காலகட்டம் அப்படிங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் இருக்கிறது. யாருக்குனவே இவர் பார்க்கப்பட்ட மனம் விரும்பிய எதிர்பாராத திடீர் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். கோச்சாரத்தில் சனி பகவான் அவருக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஜாதக ஆய்வுகளை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜு அருளானந்தம். நன்றி, வணக்கம்.